வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ Muthedukkava ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம பத்தொன்பதாவது வாரத்துக்குள்ளே வந்துட்டோம். ஸோ பிளான் படி கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இருந்தால் கூட நம்ம பத்தொன்பதாவது வாரத்துக்குள்ளே நுழைஞ்சாச்சு. ஸோ டைரெக்டாக மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரத்தினுடைய முதல் கேள்விக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடலாம், சரியா? ஸோ முதல் கேள்வி, இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அக்கறையான டேஸ் எல்லைகளில் வந்தார், யூதேயாவின் எல்லைகளில் வந்தார். அப்போ இயேசு எதை விட்டு யோர்தானுக்கு அக்கறையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார்? கலிலேயாவை விட்டு. அப்போ கலிலேயாவை விட்டு டேஸ் அக்கறையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார், யோர்தானுக்கு அக்கறையான. அப்போ யோர்தானுக்கு அக்கறையான பகுதி எது? யூதேயா. இரண்டாவது கேள்வி, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என இயேசுவை சோதிக்கும்படி கேட்டவர்கள் யார் அப்படின்னா பரிசேயர். அப்போ பரிசேயர் இயேசப்பாவை சோதிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் என்ன கேட்குறாங்க? புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினால் நம்ம தள்ளிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி இந்த முகாந்திரத்தினால தள்ளிவிடுவது நியாயமா அப்படியும் கேட்குறாங்க. ஓகேவா? மூன்றாவது கேள்வி, ஆதியிலே டேஸ் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார், மனுஷரை உண்டாக்கினவர். சரியா? ஆதியிலே தேவன் கிடையாது, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் தான் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். நான்காவது கேள்வி, டேஸ் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் டேஸ் இசைந்திருப்பான். யாரு? புருஷனானவன். யாரை விட்டு? தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு. யாரோடு இசைந்திருப்பான்? மனைவியோடு இசைந்திருப்பான். ஐந்தாவது கேள்வி, யார் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என மனுஷரை உண்டாக்கினவர் கூறினார். யார் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள்? புருஷனும் மனைவியும். ஆறாவது கேள்வி, டேஸ் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். தேவன் இணைத்ததை. அப்போ தேவன் இணைத்ததை யார் பிரிக்க கூடாது? மனுஷன். ஏழாவது கேள்வி, தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் அப்படின்னு இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? யார் கேட்டிருப்பாங்க? பரிசேயர். சரியா? அப்ப பரிசேயர் எதை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று மோசே கட்டளையிட்டதாக இயேசுகிட்ட போய் ஒரு டிஸ்கஷன் மாதிரி கேட்குறாங்க. சரியா? எதை கொடுத்து? தள்ளுதற் சீட்டை கொடுத்து. யாரை தள்ளிவிடலான்னு? மனைவியை. அப்படி கட்டளையிட்டது யாரு? மோசே. அது ஏன் அப்படின்னு ஏசப்பாட்ட கேட்டது யாரு? பரிசேயர். எட்டாவது கேள்வி, உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று எது நிமித்தம் மோசே இடம் கொடுத்ததாகவும் ஆனால் ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை எனவும் இயேசு கூறினார். உங்கள் மனைவிகளை நீங்கள் தள்ளிவிடலாம் என்று எது நிமித்தம்? உங்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம். எது நிமித்தம் அப்படி மோசே கட்டளை கொடுத்தாங்களாம்? இருதய கடினத்தின் நிமித்தம் அப்படி கட்டளை கொடுத்தாங்களாம். ஆனால் ஆதி முதலாய் எப்படி இருக்கவில்லையா? மனைவிகளை தள்ளிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இல்லை.
ஒன்பதாவது கேள்வி, தன் மனைவி டேஸ் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் டேஸ் செய்கிறவனாய் இருப்பான். தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினான் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பானா? விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். அப்போது ஒருத்தவங்க ஒரு பெண் ஒரு தவறு செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சின்ன தவறு செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளிவிடக்கூடாது. அவங்க வந்து விபச்சாரம் செய்தது அது வந்து நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்கள நம்ம என்னது தள்ளி விடுவதற்கு ஒரு மனுஷனுக்கு அதிகாரம் இருக்குது. அப்படி இல்லையா அவன் அவளை தள்ளிட்டு வேசித்தனம் ஒன்றுமே பண்ணலை, அவளை ஆனால் தள்ளிட்டு வேறொருத்தி விவாகம் பண்ணினால் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பானா? விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். பத்தாவது கேள்வி, டேஸ் விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை, யாரை தள்ளிவிடப்பட்டவளை டேஸ் பண்ணுகிறவனும் விவாகம் பண்ணுகிறவனும் எப்படி இருப்பான்? விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். பதினொன்றாவது கேள்வி, மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்று கூறியவர்கள் யார்? யாரு? சீஷர்கள். அப்போ மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம் எப்படி இருந்தால் எது பண்ணுகிறது நல்லதல்ல அப்படின்னு சீஷர்கள் சொன்னாங்க? விவாகம் பண்ணுகிறது. பனிரெண்டாவது கேள்வி, வரம் பெற்றவர்களை தவிர மற்றவர்கள் எந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல அந்த வசனத்தை யார் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களாம்? வரம் பெற்றவர்கள் தவிர மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சரியா? அப்ப விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்ற வசனத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் யாரு? வரம் பெற்றவர்கள். பதிமூன்றாவது கேள்வி, தாயின் வயிற்றிலிருந்து டேஸ் பிறந்தவர்களும் உண்டு அன்னகர்களாய். தாயின் வயிற்றிலிருந்து டேஸ் பிறந்தவர்களும் உண்டு அன்னகர்களாய். பதினான்காவது கேள்வி, டேஸ் அன்னகர்கள் ஆக்கப்பட்டவர்களும் உண்டு மனுஷரால். டேஸ் அன்னகர்கள் ஆக்கப்பட்டவர்களும் உண்டு மனுஷரால். பதினைந்து, டேஸ் தங்களை அன்னகர்களாக்கி கொண்டவர்களும் உண்டு. கொஸ்டினை பார்த்துக்கோங்க வித்தியாசத்தை. பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் தங்களை அன்னகர்களாக்கி கொண்டவர்களும் உண்டு. ஃபஸ்ட்டு தாயின் வயிற்றிலிருந்து அன்னகர்களாய் பிறந்தவர்களும் உண்டு, அன்னகர்கள் ஆக்கப்பட்டவர்களும் அப்படின்னு வந்தால் என்னது? மனுஷரால். தங்களை அன்னகர்களாக்கி கொண்டவர்கள் அப்படின்னு வந்தனா எது நிமித்தம்? பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம். பதினாறாவது கேள்வி, சிறு பிள்ளைகளின் மேல் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு கொண்டு வந்தவர்களை அதட்டியது யார்? யாரு? சீஷர்கள். அப்ப சீஷர்கள் யாரின் மேல் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு கொண்டு வந்தவர்களை அதட்டினாங்க? அந்த என்னது குஷ்டரோகிகளோ இல்லை குருடர்களோ அந்த மாதிரி நோயாளிகள் கிடையாது, சிறு பிள்ளைகளின் மேல். சரியா? அப்போ சிறு பிள்ளைகளின் மேல் எதை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு கொண்டு வந்தாங்க?
கைகளை வைத்து. கைகளை வைத்து ஜெப எது பண்ணும்படிக்கு? ஜெபம் பண்ணும்படிக்கு. அப்படி கொண்டு வந்தவர்களை அதட்டியது யாரு? சீஷர்கள். பதினேழாவது கேள்வி, யார் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், தடை பண்ணாதிருங்கள் என இயேசு கூறினார்? சிறு பிள்ளைகள். அப்போ சிறு பிள்ளைகள் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், டேஸ் பண்ணாதிருங்கள், தடை பண்ணாதிருங்கள் அப்படி சொன்னது யாரு? இயேசு. பதினெட்டாவது கேள்வி, பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையது? சிறு பிள்ளைகளைப் போல உள்ளவர்களுடையது. சிறு பிள்ளைகள் வந்து ஒருத்தவங்க செய்த தவறை கூட மன்னிச்சிருவாங்க, அடுத்த நேரம் சமாதானமாக போயிடுவாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவர்களுடையது. அப்போ பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையது? சிறு பிள்ளைகளை போலவர்களுடையது. பத்தொன்பதாவது கேள்வி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு எந்த நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டவன் யார் அப்படின்னா ஒருவன். சரியா? அப்போ ஒருவன் வந்து எப்படி கூப்பிடுறாங்க? நல்ல போதகரே, எதை அடைவதற்கு? நித்திய ஜீவனை அடைவதற்கு எந்த டேஷ் செய்ய வேண்டும்? நன்மையை செய்ய வேண்டும்னு ஒருவன் வந்து கேட்குறான். இருபதாவது கேள்வி, இயேசு யார் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்? சிறு பிள்ளைகள் மேல். எதை வைத்தாங்க? கைகளை வைத்து. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, டேஸ் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. தேவன் ஒருவர் தவிர. யார் தவிர? தேவன் ஒருவர் தவிர டேஸ் ஒருவனும் இல்லையே, நல்லவன் ஒருவனும் இல்லையே. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, டேஸ் பிரவேசிக்க விரும்பினால் டேஸ் கைக்கொள். ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எதை கை கொள்ளணுமா? கற்பனைகளை கை கொள்ளணும். அப்போ ஜீவனில் பிரவேசிக்க நம்ம கை கொள்ள வேண்டிய கை கொள்ள வேண்டிய அந்த கற்பனைகளாக இயேசு கூறியவைகள் எவைகள்னு கேட்கலாம். எவைகள்னு பார்க்கலாமா? முதலாவது கொலை செய்யாதிருப்பாயாக, ரெண்டு விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, மூன்று களவு செய்யாதிருப்பாயாக, நான்கு பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, ஐந்து தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. சரியா? கற்பனைகள் நமக்கு பத்து கற்பனைகள் உண்டு. ஆனால் நமக்கு இந்த மத்தேயுல கொடுத்துருக்கிறது எதுன்னா மொத்தம் ஆறு தான் கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ நம்ம ஜீவனில் பிரவேசிக்கணும்னா இந்த ஆறு கற்பனைகளை நம்ம வந்து கைக்கொள்ள வேண்டியது வரும். சரியா? இப்போ இந்த ஆறாவது கற்பனை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயே எல்லாமே அடங்கிரும். இருபத்தி நான்காவது கேள்வி, இவைகளை எல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன் என கூறியவன் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? இளைஞனாயிருந்தானா, வாலிபனாயிருந்தானா, சிறுவனாயிருந்தானா, இல்லை வயோதிகனாயிருந்தானா? யார் அப்படின்னா வாலிபன். சரியா? இவைகளை எல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவன் யாரு? வாலிபன். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன? இதெல்லாம் நான் நீங்கள் சொன்ன கற்பனைகளெல்லாம் நான் கை கொள்கிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு அப்படின்னு யார் கேட்குறாங்க? அந்த வாலிபன் இயேசுவிடம் கேட்குறாங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் தனக்கு உண்டானவைகளை விற்று டேஸ் கொடு, தரித்திரருக்கு கொடு. அப்போ எப்படி விரும்பினால்? பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் எதை விற்று? உனக்கு உண்டானவைகளை விற்று யாருக்கு கொடுக்கணும்? தரித்திரருக்கு கொடு.
இருபத்தி ஏழு, தரித்திரருக்கு கொடுத்தால் பரலோகத்தில் டேஸ் உண்டாயிருக்கும். பின்பு யாரை பின்பற்றி வர வேண்டும்? இயேசுவை பின்பற்றி வர வேண்டும். அப்ப தரித்திரருக்கு கொடுத்தால் பரலோகத்தில் எது உண்டாயிருக்கும்? பொக்கிஷம் உண்டாயிருக்கும். அப்படி பொக்கிஷம் உண்டாயிருக்கும் போது யாரை பின்பற்றி வர வேண்டும்? இயேசுவை பின்பற்றி வர வேண்டும். இருபத்தி எட்டாவது கேள்வி, தரித்திரருக்கு கொடு என்ற வார்த்தையை கேட்ட பொழுதும் துக்கமடைந்தவனாய் போனது. அப்படி போனது யாரு? ஏன் போனாங்க? சரியா, தரித்திரருக்கு கொடு அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்டபோது துக்கமடைந்தவனாய் போனது யாருன்னா அந்த வாலிபன். சரியா, துக்கமடைந்தவனாய் போனது யாரு? வாலிபன். ஏன் போனான் அப்படின்னா மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடினால். ஏன் இயேசுவ என்ன சொன்னாங்க? பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் உண்டானவைகளை எல்லாம் விற்று யாருக்கு கொடுக்கணும்? தரித்திரருக்கு கொடுக்கணும். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தான் அந்த வாலிபன். அதனால் இந்த வார்த்தைகளை கேட்டு துக்கமாய் போனான். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, டேஸ் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று யார் யாரிடம் சொன்னாங்க? சரியா, ஐஸ்வர்யவான். யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது? ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது அப்படின்னு யார் யார்கிட்ட சொன்னாங்க? இயேசு இயேசு சீஷர்களிடம் சொல்றாங்க. சரியா, இப்போ இயேசு சீஷர்களிடம் ஐஸ்வர்யவான் எங்கு பிரவேசிப்பது அரிதுன்னு சொன்னாங்க? பரலோக ராஜ்யத்தில். முப்பதாவது கேள்வி, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் டேஸ் டேஸ் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என இயேசு கூறினார். ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும். ஒட்டகம் ஒரு ஊசியின் காதில் நுழையுமா? முடியாது. அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு நுழைய வைக்க முடியுமா? முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு அதை பண்ண முடிஞ்சா கூட இந்த ஐஸ்வர்யவான்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எப்படி? ரொம்ப அரிதாக இருக்கிறது. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, யார் ரட்சிக்கப்படக்கூடும்? சீஷர்கள் இயேசுவிடம் அப்படி கேட்குறாங்க. சரியா, சீஷர்கள் இயேசுவிடம். முப்பத்தி ரெண்டு, மனுஷரால் டேஸ் டேஸ் எல்லாம் கூடும். மனுஷரால் கூடாதது யாரால் எல்லாம் கூடும்? தேவனாலே எல்லாம் கூடும். முப்பத்தி மூன்று, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே. யார் யார்கிட்ட? பேதுரு இயேசுவிடம். நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, பேதுரு இயேசுவிடம். அடுத்தது, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது யார் யார்கிட்ட? பேதுரு இயேசுவிடம். இப்போ சேர்ந்து பார்க்கும்போது அது ஈஸியாக இருக்கும். தனியாக திடீர்னு எங்களுக்கு என்ன கிடைக்கும் யார் யாரிடம் கூறியதுன்னா நம்ம யோசிக்க வேண்டியது வரும். சரி, அப்போ இடையில உள்ள அந்த வார்த்தைகளையும் நீங்கள் பார்த்துக்கணும். எங்களுக்கு என்ன கிடைக்கும்னா என்னது? பேதுரு இயேசுவிடம். முப்பத்தி நான்காவது கேள்வி, டேஸ் காலத்தில் டேஸ் நம்முடைய மகிமையுள்ள டேஸ் மேல் வீற்றிருப்பார். மறு ஜென்ம காலத்தில் யாரு? மனுஷகுமாரன். எதில் வீற்றிருப்பாங்க? மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பாங்க. ஓகேவா? முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, இயேசுவை பின்பற்றின சீஷர்கள் டேஸ் டேஸ் கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக டேஸ் சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பார்கள். இயேசுவை பின்பற்றின சீஷர்கள் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும். எப்படிப்பட்டவங்களாக? நியாயம் தீர்க்கிறவர்களாக. எத்தனை சிங்காசனத்தின் மேல்? பன்னிரெண்டு சிங்காசனத்தின் மேல. யார் வீற்றிருப்பாங்க? இயேசுவை பின்பற்றின சீஷர்கள். நல்லா பாருங்க, இயேசுடைய அந்த பன்னிரெண்டு சீஷர்களும் சொல்லலை, இயேசுவை பின்பற்றின சீஷர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்போ இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் நியாயந்திருக்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பவர்கள் யாரு? இயேசுவை பின்பற்றின சீஷர்கள். முப்பத்தி ஆறாவது கேள்வி, இயேசுவின் நாமத்து நிமித்தம் யாரையெல்லாம் விட்டவன் டேஸ் அடைந்து டேஸ் சுதந்திரித்துக் கொள்ளுவான்? இயேசுவின் நாமத்து நிமித்தம் நூறத்தனையாய் அடைந்து, சம் யாரையெல்லாமோ விட்டவன் எதை அடையிறானா? நூறத்தனையாய் அடைந்து எதை சுதந்திரித்துக் கொள்வான்? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வான். யாரையெல்லாம் விட்டவன்? முதலாவது வீட்டையாவது. வீட்டில் யார் இருப்பாங்க? நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இருப்பாங்க. நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தா ஒரு மனைவிகள் இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, நமக்குன்னு உள்ள சொத்துக்கள். சரி, எப்படி படிச்சுடுங்க. ஃபஸ்ட்டு வீடு, வீட்டில் யார் இருப்பாங்க நம்ம கூட? சகோதரன் சகோதரிகள், அவங்கள நம்ம எல்லாத்தையும் பெற்ற தாய் தகப்பன், அப்புறமா நமக்கு வரப்போகிற மனைவி, அதுக்கப்புறமா நான் நமக்கு பிறக்க போகிற பிள்ளைகள், அப்புறம் நமக்கு நம்ம தேடி வைக்கக்கூடிய அந்த நிலங்கள். அப்போ இந்த இந்த இதையாவது இந்த எட்டில் எதையாவது விட்டவன் என்னதான் நூறத்தனியாய் அடைந்து எதை சுதந்திரித்துக் கொள்வான்? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வான். எந்த நாமத்து நிமித்தம்? இயேசுவின் நாமத்து நிமித்தம் இவைகளை விட்டிருக்கணும். அந்த அப்படி விட்டிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நூறத்தனையான பலன் கிடைக்கும். முப்பத்தி ஏழாவது கேள்வி, முந்தினோர் அநேகர் டேஸ் டேஸ் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள். முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும், பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள். ஸோ இன்னைக்கு இவ்வளோதான். மொத்தத்திலேயே முப்பத்தி ஏழு கேள்விகள் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், வாரத்தில் ஆறு நாட்கள். ஸோ ஒரு நாளைக்கு ஆறு கேள்விகள் வீதம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆறு நாட்களில் முப்பத்தி ஆறு கேள்விகள் ப்ளஸ் ஒன், இந்த மாதிரி முப்பத்தி ஏழு கேள்விகளையும் நம்ம படித்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் நல்லபடியாக படிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். All the best.